மயிலாடே வந்தாளா, மயிலாடே வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாடை கட்டிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட.
டேய், எங்கடா போயிட்ட?
அம்மா, அவன் இதோ போயிடான், இதோ போயிடான், இதோ போயிடான்.
அவன் எங்க? எங்கடா அவன்? எங்க போய்க்கிறான்? எங்கடா?
அங்கதானே.
ஒரு மகாராணி மரியாதை கிடையாது. ஏந்திரா, ஏந்திரா, ஏந்திர.
எவ்வளவு நேரமா? ஏய், எவ்வளவு நேரமா மாதிரி அவன் வீட்டுக்காரனே மேலுக்கு போயிடா.
ஒரு மகன் மரியாதை கிடையாது. வாடா இங்க. எங்க போன?
இங்க தான் சுத்தி கிடக்குது. நான் எங்க பாப்பேன்?
எங்கடா போன?
இந்த மூட்டை இவ்வளவு பெருசு ஏறி போச்சு, யாரு போட்டுமா போறாங்க. அதுக்கப்புறம் என்ன
எங்கடா போன?
என்னடா வரவனும் ஒண்ணு மட்டும் அடிக்க மாட்டாங்க.
யார் அது? இவனுக்கு வந்துடும் இப்போ.
எனக்கு வர மாதிரி இருக்குது, அதனால தான் அடிக்காதம்மா என்ன நான்
என்ன வர மாதிரி இருக்குது?
சோச்சு
போகக்கூடாது, இங்கேயே போனா கூட போட்டோம். ஸ்டார் தள்ளி போடுவா.
விக்ரமா கிளம்பிட்டான் பாரு.
என்னத்த
இப்போ பாப்போம்,
இங்க வாடா. அங்கண்ணா இங்க வா.
நம்பர் பிடிச்சி வர போறான் பழுகுது. அம்மா
என்னடா? ஆமா,
பயமா இருக்குது, அவன் ஒண்ணு ஒண்ணும் பண்றது எனக்கு.
யாரு கேட்டுனாரா சொல்லு. வாடா இங்க. யாரு கேட்டுனாரா? யார் யார்
ஏய்,
இந்த மைக்கு ஆடுது
அட மைக் ஆடுது, அந்த ஸ்டாண்டில் வைக்கல.
மைக்கு எத்தனை எங்க வைக்கணும்? எங்கடா எங்கடா வைக்கணும்?
ஏய்,
எங்கடா?
சொல்ல காலையில கீழ்ப்பாக்க வச்சு போனான் அவனை. நான்
வாடா, வா. ஓடியா ஓடியா ஓடியா.
சும்மா சீனிங்க அடக்காத.
ஏன்டா
என்னடா ஒரே சொன்னாங்க, என்ன கம்முனுக்குறாங்க?
என்ன என்ன
தொடப்ப கட்ட கெஞ்சிரும்.
தங்கம், ஏன் உனக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது?
ஆமா,
நான் சொல்லிட்டேன், காட்டுக்கு வேட்டையாட போட உன் கணவர் வரல,
ஏன் சும்மா போயிடறான்டாவே.
அதனால உன் அடுப்புல பூனை தூங்குது.
இது டென்ஷனா இல்ல?
எதனா குச்சி வச்சு கலரத்தானே தூங்குற பூனைய
என்னத்த நீ தான் கழுவி விடா.
வராரு. இப்ப கலர்ற மாதிரி இல்லை, கலர்னா நம்ம தான் போட்டு
வாரன் பாப்பேன் பாடா. நானா? யாரா?
நான் ஏறி பாக்குறேன், நீ உட்காரு எப்படியா?
பாரு.
நான் பாக்குறேன், நீ ஏன் கவலைப்படுற?
யாரு?
அம்மா
சரி ஏறி பாரு. எங்க வராரு பாரு.
என்ன யாரு சொல்லி தடுக்குது நம்மள?
பின்னாடி தூக்காத, முன்னாடி தூக்கு. தெருடி கண்ணு.
நல்லா பாடுறா பாடுறா.
ஓ கடவுளே, இப்ப ஏன் சும்மா கத்த சீன்றது தெரியலைங்க.
என்னத்த பாருடா,
என்னவோ வம்பு வச்சுக்க போற போய் வெளியே போய் அங்கிட்ட.
பாரு செல்லம்.
ஐயோ அம்மா ஏறி பாரு.
என்னடா வராரா வராரடா வராரா? என்ன
ஐயோ 7 வீட்டுக்காரர் வர்றாரு போலுக்குது உனக்கு. என்ன தம்மா தம்மா துண்டா வர்றாங்க 7 வீட்டுக்காரன்.
நான் டவுன் பஸ் தானே
போய் ஏறி பாரு. சி, நானும் பேருக்கு மாடுத்து நீங்க பொம்பளைங்க என்ன
இருக்காதுடா உனக்கு. என் சுவாமி வராரா?
பாரு, 7 பேரா பிரிஞ்சு வராரு.
என் கணவர் வராரடா?
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வராரு. 7 வீட்டுக்காரர் வராங்க பாரு.
சரி நான் பாக்குறேன்டா. டேய் ஒண்ணும் தெரியலையேடா, ஒண்ணும் தெரியலையே.
சி, நல்லா பாரு.
நல்லா பாக்கவா? தொட மடல அடிப்பேன்.
ஜட்டி போற பழக்கம் கிடையாது.
ஏண்டா யாரோ? ஐயோ என்னடா பண்ணி குட்டி கூட்டம் மாதிரி யாரோ வருது, யாருன்னு தெரியலையே. டே பையா வாடா இங்க, வாடா இங்க, வாடா.
என்னடியா?
டேய் அங்கொருத்தி வருகிறா பாருடா பையா.
சார் சார் ஐயோ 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 ஐயோ
ஐயோ டேய் அங்கொருத்தி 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 அங்கொருத்தி.
அங்கோரத்து அங்கோரத்து
அங்கொருத்தி வருகின்றாள் என் குடிக்கு சகனி போல, அவள் தான் தான் நல்ல தங்கா.
ஐயோ எப்படி அம்மா என்னத்த வாரி உள்ள வச்சுக்கிறா தெரியல அம்மா. மாறு அப்படி புண்ணு விட்டு போச்சு. அம்மா யாரு வரத்து?
டேய் பையா ஐயோ எங்களா ஆடுதே, எங்களா கொதிக்குதே, எங்களா துடிக்குதுடா.
எழுந்துரு. ஆடுற இடத்துல ஸ்கூல் போட்டு டைட் பண்ணிடலாம், கவலைப்படாது. என்ன நல்ல தங்க வராரா?
தவிர வரலடா, நல்ல தங்க வராளே.
பிறந்த பொண்ணு இத்தனை ஆண்டு காலமா வராதோ?
அது மட்டுமா
7 மக்களை எடுத்துக்கிறோம். என்ன பண்ணோம்?
அவளுக்கு என்னடா கொடுக்கல? 7 புள்ளைங்களை கூட்டுக்கணும் நல்லா பண்ணி கூட்ட மாதிரி வராளே, அவளுக்கு என்னடா கொடுக்கல? ஆண்டாவளை ஒரு எட்டு, குண்டாவளை ஒரு எட்டு. அது மட்டுமா லாரி லாரியா ஏத்தி ஏத்தி நான் அமிச்சனே.
யானை மேல குதிரை மேல வாரி வா.
பாபா
கொடுத்தாங்க. பிறந்த பொண்ணு தெரியாதுல வர காய் விடு வரா.
அது மட்டும் ஏண்டா குங்கும பூச்சனங்கள்
குங்கும பூட்டணங்கள்
பொருள்கள் பல கொடுத்தோம்,
குங்கும பூட்டணங்கள் பொருள்கள் பல கொடுத்தோம்,
இன்னும் போதாதென்று
இன்னும் போதாதென்று இங்கே வருகின்றாள். அங்கொருத்தி அங்கொருத்தி வருகின்றாள் என் குடிக்கு சகனி போலே அவள் தாண்டா நல்ல தங்கா.
அவள் தானே நல்ல தங்கம். எம்மா எம்மா எம்மா, நல்ல தங்கா, இத்தனை ஆண்டு காலமாக தொட்டு தாலி கட்டிய நாள் முதல் இந்நாள் வரை வரவில்லை. 7 மக்களை எடுத்துக்கின்னு பிறந்த வீட்டு தேடி வரா.
ஏன்டா வரா? ஐயோ நீ போகவே கூடாது. நான் அரண்மனையில எத்தனை கதவு இருக்குது, எத்தனை வாசகல் இருக்குது?
ஐயோ 64 கதவு, 108 வாயற்படி. அதனால என்ன பண்ணோம்?
அனைத்து பூட்டு ஒரு சின்ன ஓட ஓட தேடி கொடுக்குறா பையா.
மூத்திரம் எப்படி வரது? அப்புறம்
அதுக்கு தான் உள்ள கழிவறை கட்டி வச்சிருக்கமே.
அதான சாத்தி கதவு அடைக்கவா?
ஆமா அனைத்தையுமே சாத்துறா.
சாத்தி கதவடா தாளோடு மண்ணாடடா சாத்தி கதவடடா.
அடிடா சாத்துடா.
சாத்தி சாத்தி போட்டு சாத்தி. அம்மா, கீழே இருக்கிற கதவெல்லாம் சாத்திட்டேன். எட்டாவது இடத்துல எல்லாம்
ஏணி போட்டுதான்.
எட்டாவது இடத்துல எல்லாம் ஏணி போட்டு மண்ணை அடிக்கும்.
ஆமாடா.
என்ன பண்ணுறது?
ஐயோ
எட்டு ஏணி போட்டு தான் மண்ணை அடிக்கணும்.
எந்த ஓட்டையில் அடிக்க போற? எங்க
மேல இல்லை ஜன்னல்லாம்
இது மேல ஏறுவாங்க. போடா அப்பால.
நல்லது. அது மாதிரி எட்டாத இடத்துல எல்லாம் ஏணி போட்டு மண்ணை அடிக்க முன்னாடி விடு.
ஆமா.
அவ வந்தா கதவு சாத்திக்குதுன்னு போயிடுவா.
ஐயோ என்னடா பண்ற? டேய் அவ வந்து அப்படியே போனோம். அவ என்ன கத்தி கூப்பாடு போட்டாலோ இந்த கதவை திறக்கவே கூடாது பையா, ஞாபகம் வச்சுக்கோ. திறந்த இஸ்து வச்சு நறுக்கிடுவேன்.
நறுக்கி அப்படியே வைக்காத, உப்பு மிளகா போட்டு அவிச்சு சாப்பிடு. சாத்திட்டேம்மா கதவை. வரா.
அண்ணி அண்ணி யாரு அண்ணி அண்ணனையும் அன்பாய் கதவை தீரவா. அண்ணியே அண்ணியே அண்ணியே. அண்ணி, உன் உன் குடியில் பிறந்த பெண் வந்திருக்கிற அண்ணி, நீங்க வெளியே தாளிட்டு வச்சிருக்கிறீங்களே அண்ணி, நான் கூப்பிட குரலோசி தங்களுடைய செவிக்கு கேட்கவில்லையா அண்ணி? என் பிள்ளைங்களை பாருங்க அண்ணி. குடியில் பிறந்த பெண்ணா,
குடியில் பிறந்த பெண்ணா,
குடியில் பிறந்த பெண்ணான் புவி அழைக்கின்றேன், அன்பாய் கதவை தீரவா அண்ணியே அண்ணியே
அண்ணியே.
அண்ணியே. அண்ணி, நீங்க கதவை திறக்க மாட்டீங்களா? என் பிள்ளைங்களை பாருங்க அண்ணி, அம்மா பசி அம்மா பசி அழுகுறாங்களே அண்ணி. என் பிள்ளை முகத்தை பாருங்க அண்ணி. அண்ணி, ஏழு பிள்ளை காரியடி அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
ஏழு பிள்ளை காரியடி அண்ணி யாரு அண்ணி ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
ஏழு பிள்ளை காரியடி அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணியாரே. அழுகுறார் மக்கள் எல்லாம் அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணியாரே.
அம்மா,
அண்ணி, நீங்க கதவு திறக்க மாட்டீங்களா அண்ணி? ஆண்டவா பரமேஸ்வரா, உங்களையே வணங்கிக் கொண்டு வந்தேமே ஒரு நாளும் தவறாமல். எங்களுக்கு இப்பேற்பட்ட சோதனை வர வேண்டும், இந்த பாவிக்காக இப்பேற்பட்ட வேதனைகள் வர வேண்டும் ஆண்டவா பரமேஸ்வரா. என்னுடைய அன்னையின் கரத்தினால் திறக்க முடியாத என்னுடைய அரண்மனை கதவினை என் கற்பின் தன்மையால் திறக்கப் போகின்றேன் ஆண்டவா பரமேஸ்வரா. நதியுடைய கங்காதரா நாரி நீரி கங்காதரா, இந்த அரண்மனை கதவினை திறக்கவே செய்வாய் சொக்கநாதா.
சொக்கநாதா
ஐயோ, ஐயோ, தலை வலிக்குது, தலை வலிக்குது அம்மா. ஆ, தலைவலியாலே தவிக்கும் போது
தட்டி எடுக்க வந்த கள்ளினி யாரு?
தங்காயிட்டு
அவள் இங்கில்லை பாரு.
சற்று திரும்பி உக்காரு அண்ணி.
என்ன சங்கட்டம் பாரி.
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்,
மக்களுக்கு
மக்களுக்கு யார் இங்கே வடுத்து வைத்து இருக்கிறார்?
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருக்கே வலித்து வைத்து வைத்திருக்கிறார்.
பிள்ளை பசி பொல்லாது,
சொல்லாது,
பிள்ளை பசி பொல்லாது,
பேசும் வார்த்தை செல்லாது.
கோமானி கொல்லலாமா,
பிடிவாதம் நீ செய்யலாமா?
கோமானி கொல்லலாமா?
பிடிவாதம் நீ செய்யலாமா?
அண்ணி யாரு?
அண்ணி யாரு அண்ணி அண்ணனையே மணந்தவளே, சிறந்தவளே, சுகம் தந்தவளே.
அண்ணி அண்ணனையே
ஏண்டிய ஏண்டிக்கு வந்த? எதுக்கு வந்த? ஏண்டிக்கு வந்த? ஏழு பிள்ளை பெத்த நாய பொடி,
எது பிள்ளை பெத்த நாய போடி,
ஏழு பிள்ளை பெத்த நாய பொடி, நாய பொடி, ஏழு பிள்ளை பொடி.
நாய போடி, சிசி வைய போடி, எது பிள்ளை பெத்த நாய போடி.
நாயே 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 பேயே.
ஐயோ
எதுக்கு வந்த?
இல்ல மாடு மேசல் கிளம்பிச்சு பொழுது. பஹாவ் ஹாவ் பா ஹாவ் பா ர ர பா ஹாவ் பா பா ஹாவ் பா.
ஒத்தே ஒத்தே.
என்னம்மா காலையில தெரு தெருவா ஓடுறாளுங்க.
என்ன இது ஆம்பளையே பொம்பளையே சரி ரெண்டாம் கடை சுத்தி கிடக்குது இப்படி இப்படியா? ஹாய் வா அப்படி.
ஏய் கோடி கோடி
என்ன சந்து சந்தை எங்க ஓடுது தெரியலையா? ஓடி ஓடி பழக்கமாச்சு.
அண்ணி, என் பிள்ளைங்களை அடிக்காதீங்க அண்ணி, என் பிள்ளைங்களை அடிக்காதீங்க அண்ணி.
யா எதுக்கு அடிக்கிற? எதுக்கு?
அதுதான் ராஜா, ராஜா, அதுதான் ராஜா.
தேங்காயை தன்றாலே தேவிக்கு ஆகாதோ.
தேங்காயை தேடாலே இந்த தேவியடி தானே மாங்காயை
மக்களா மக்களா.
ஏய்
அம்மா வலிக்காத.
இரு இரு இரு. யாருக்குங்களா?
நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் அண்ணி.
ஓத்தே ஓத்தே,
ஓ அத்தை
இங்க வா செல்லம், பாப்பா பட்டி யா செல்லம், ஓடியா வத்த மேல ஓடியா பாப்பா, ஓடியா வா.
அத்தே பசிக்குது அத்தே, அத்தே அத்தே
அம்மா குழந்தை சின்ன பையன் என்ன கேக்குறான்.
என்னப்பா அடிக்க பாரா.
ஒரு அடி அடிய செல்லமா கேட்காத. எங்க அம்மா வாடி அடிப்ப தேவடியான்னு அடி.
ஆ
என்னடா கொசு ஓடுது இதை வர்ற
ஏய்
அத்தே அடிக்காது அத்தே.
எங்க அம்மா அடிப்படல ஓடி அடி.
இது ஆம்பளை தாய்.
அவன் கொடுப்பா.
ஏய்.